இது அன்னில் இந்த கல்லூரி வளர்ச்சி பெற வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள், இங்கே திரளாக கூடியிருக்கிற கல்லூரியுடைய இருபால் கல்லூரி மாணவ மாணவிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் காலை நேரத்தில் எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். பொதுவாக இந்த அரங்கம் கட்டி வெகு நாளாகினாலும் கூட இன்றைக்கு நம்முடைய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய சொன்னேன். எனவே அந்த அடிப்படையில் இன்றைய தினமிருந்து இந்த அரங்கம் உங்களுடைய செயல்பாட்டிலே இருக்கும். நிகழ்ச்சிகள்லாம் நீங்க எதை வேணாலும் வச்சு நீங்க நடத்திக்கலாம் அப்படின்னு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களோடு கலந்து பேச வேண்டும் என்ற ஆர்வம் அவா எனக்கு அதிகம் உண்டு. ஆனாலும் அடுத்த சந்தர்ப்பத்திலே இதே அரங்கத்திலே தமிழ் மன்றத்தின் சார்பாக என்னை அழைக்கிற பொழுது நான் கட்டாயம் வந்து உங்களிடத்திலே பேசுவேன், கலந்துரையாடுவேன், உங்களுடைய நோக்கங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றுவேன் என்று இந்த அளவில் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞரின் தாய் என்ற நூலை எழுதிய ஐயாவின் திருக்கரங்களால் அவர்களுடைய நூலை வழங்கி ஆசிரியர்களுக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். பேராசிரியர்களுக்கு அருணை கருணை ஐயா அவர்களின் திருக்கரங்களால் கலைஞரின் தாய் என்ற நூலினை கடந்த மாதம் வெளியிட்டார்கள். அந்த நூலினை பேராசிரியர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களோட கதை இருக்கு இந்த நாட்டுப்புற பாட்டுல மக்களோட கதை இருக்கு.